சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நம்ம என்ன பிரச்சனை பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடன் பிரச்சனை தீர்றது எப்படி, அதாவது வீட்டில் வந்து ரொம்ப கடன் இருக்குது, அது பிரச்சனை தீர்றது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கடனுக்குரிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பைரவருங்க. பைரவருக்கு வந்து அஷ்டமி நாளில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அவர் வழிபடுறது ரொம்ப நல்லதுங்க. அவர் வழிபட்டு வந்தால் கடன் பிரச்சனைகள் வந்து தீந்துருங்க. அஷ்டமி அன்னைக்கு, அதாவது அஷ்ட அஷ்டமி அன்னைக்கு நம்ம வீட்டில் கிழக்கு முகமாக ஒரு தீபம் ஏற்றி கிணத்துல வந்து தண்ணீர் ஊற்றி வச்சுக்கோங்க. அதாவது நல்ல தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதில் கொஞ்சம் செவ்வரளி போட்டுங்க. செவ்வரளி அப்படிங்கிறது பைரவருக்கு பிடிக்கும். அதை போட்டுட்டு அதில் வந்து வில்வ இலை வில்வ இலையும் அதில் போட்டுக்குங்க. வில்வ இலை போட்டு பைரவர் நினச்சி ஓம் பைரவாய நமக அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தேழு முறை சொல்லுங்கள். இருபத்தேழு முறை உச்சரிச்சுட்டு அப்புறம் அந்த தண்ணியை எடுத்து வீடு ஏகமே நம்ம தீர்த்தம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தெளிச்சுட்டு வாங்க. தெளிச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கடன் பிரச்சனை கண்டிப்பாக நீங்கி செல்வம் சேருங்க. இது என்றைக்கு பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அஷ்டமி தினத்தில் பண்ணணுங்க. தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி இந்த மாதிரிலாம் பண்ணணுங்க. ஏன்னா சனி பகவானுக்கு குருவும் வந்து ப பைரவர் தான். அதனால் சனி தசை இருக்கிறவங்களோ இதை பண்ணிட்டு வாங்க, நலமுடன் வாழலாம். சிவாய நம.